திமுகவை வீழ்த்துவதற்கு இன்னும் யாரும் பிறக்கவில்லை. பிறக்காத எதிரிக்கு ஏன் பயப்படுற? எதுக்கு பயப்படுற? உனக்கு நடுக்க இருக்குல்ல, அப்புறம் என்னை திட்டுற. நான் இங்க பாரு ராஜா, ஒத்தையடி பாதையில தான் போனேன். என்னை 8 வழி சாலை போட்டு கூட்டிட்டு போறது திமுகவும் bjp தான். நல்லா கவனிச்சுக்க. சீமா, ஏன் சீமா ஒத்தையடி பாதையில போய் கஷ்டப்பட்டுக்கிறீங்க? வா, இந்த 8 வழி பாதை போட்டிருக்கேன் பாரு, இதுல போ, இதுல போய் கோட்டையில உட்கார்ந்து நீ நினைச்சதை செய்ய அப்படின்னு. நீ புரட்சி என்பது என் உடன் பிறந்தவனே, தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே போகும். வரலாற்றின் கால சக்கரங்கள் எப்போதும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது என்கிறார் என்னுயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள். கீழே இருப்பவன் மேலே வருவான், மேலே இருப்பவன் கீழே வருவான். வீதியிலே நின்று கத்திக் கொண்டிருக்கிற உங்கள் மகன் நாளை கோட்டைக்கு வருவான். கோட்டையில் நின்று அதிகாரம் அக்கிரமம் செய்கிறவன் நாளைக்கு இதே வீதிக்கு வருவான். இதற்கு பரவாண்டா புரட்சி. நெருப்பு எங்கள் கைகளில் இல்லை, எங்கள் உள்ளத்தில் எரிகிறது, என் கண்களில் கனன்று கொண்டிருக்கிறது. அநீதியை எரிக்கும், அக்கிரமத்தை எரிக்கும். என்னுயிர் தம்பி தங்கைகளே, சாதி மத போதை, திரை கவர்ச்சி, இது எதுவும் மதுமத போதை, இது எதுவும் அண்டாத ஒரு பெரும் நெருப்பாக நீங்கள் கிளர்ந்து வாருங்கள். உங்களை நெருங்க அஞ்சனம், கிட்டே போனால் எரிந்து சாம்பலாகி விடுவோம் என்று அஞ்சுகிற அளவிற்கு பெருநெருப்பாக நீங்கள் மாறி வர வேண்டும்.